ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன். அதாவது நாளைக்கு மாசி மகம்பா, ரொம்ப விசேஷமான நாள். ஆல்ரெடி நிறைய பேர் பதிவுகள் போட்டிருக்கான், நானும் போட்டிருந்தேன், எல்லாரும் பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். அதான் நாளைக்கு கோவில் குளத்தில் போய் குளிக்க முடியலை அப்படின்னாலுமே நாளைக்கு தூங்கி கார்த்தால சீக்கிரமாகவே முடிஞ்ச வரைக்கும் எழுந்துட்டுருங்கோ. அட்லீஸ்ட் ஒரு 5:30லேருந்து 6 மணிக்குள்ளேயாவது குளிக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், குளிக்கும்போது நீர்நிலைகளில் போய் குளிக்கிட்டா நல்லது. அப்படி குளிக்க முடியலை அப்படின்னாக்கா காத்தால எழுந்துட்டு வெள்ளத்தை ஊற்றி நல்லா குளிச்சுட்டு இந்த வாசப்பெருக்கி கோலம் போட்டுட்டு குளிக்கும் பொழுது 2 பொருள் யூஸ் பண்ண சொன்னேன் ஸ்பெசிஃபிக்காக நான். இத்தனை மஞ்சப்பொடி அண்டு கல் உப்பு, இது ரெண்டையுமே தயவு பண்ணி யூஸ் பண்ணுங்கோ அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். அது மட்டும் இல்லாமல் அந்த கங்கை யமுனை சைவ கோதாவரி அந்த ஒரு ஸ்லோகமும் நான் சொல்லிகிட்டே தலையில் வெள்ளத்தை ஊற்றிக்க சொல்லியிருந்தேன். அதை ஊற்றிட்டு இந்த மாதிரி 2 கல் உப்பும் இத்தனை 2 மஞ்சப்பொடியும் போட்டு குளிச்சேன்னாக்கா தலைக்கு குளிக்கும் பொழுது நம்ம அந்த நீர்நிலைகளில் போய் குளித்த புண்ணியம் நமக்கு உண்டு. மகாமக கும்பகோணத்தில் போய் குளித்த புண்ணியம் நமக்கு உண்டு. நம்மளோட குலதெய்வத்தையும் அதுக்கப்புறம் மகாவிஷ்ணுவையும் சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் எல்லாரையும் நன்னா வேண்டிண்டு நீங்கள் இந்த மாதிரி இஷ்ட தெய்வம் எல்லாரையும் வேண்டிண்டு தலையில் வெள்ளத்தை ஊற்றிண்டு நன்னா குளிச்சேன்னாக்க கண்டிப்பான முறையில் நமக்கு அங்கே குளித்த புண்ணியம் நமக்கு உண்டு. அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒன்று என்ன பண்ணணும் அப்படின்னாக்க, தர்பை உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த தர்பையை வந்துட்டு ஆற்றுல எப்போவுமே சாமிட்டு நம்ம ஆற்றுல இருக்கும். இந்த இது அமாவாசை தர்ப்பணம் பண்ணும்போதெல்லாம் அதை யூஸ் பண்ணுவா எல்லாருமே, அது தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு அநேகமாக. அது இத்தனை ஆற்றுல காசு கொடுத்து வாங்கி வச்சுக்கோங்க. அது வந்துட்டு சுவாமிகிட்ட இருந்ததுன்னா ரொம்ப சக்தி ஜாஸ்தி, நெகட்டிவ் எனர்ஜி எல்லாமே போயிடும், ஃபுல்லாக பாசிட்டிவ் எனர்ஜி மட்டும்தான் ஆற்றுல இருக்கும். அது ரொம்ப விசேஷம், ரொம்ப புண்ணியம், ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு பொருள் தெய்வத்திற்கு அது. ஸோ அதை நீங்கள் ஆற்றுல வச்சுக்கோங்க. அதை வந்துட்டு ஜஸ்ட் ஒரு இத்தனை பிச்சு நீங்கள் அதை இந்த எப்போவுமே நம்ம தாம்பாளம் விளக்கம் வந்துட்டு தாம்பாளத்தில் தான் வைப்போமே தேடா, வெறும் விளக்க வைக்கப்படாது. எப்போவுமே வெறும் வைக்கிறவாளாக இருந்தால் தயவு பண்ணி இனிமேலேயும் திருத்திக்கோங்க. வெறும் தட்டில் வெறும் வைக்கப்படாது. ஒரு பிளேட்டு வச்சு அதில் 2 பச்சரிசி, 1 ரூபா காயின், அதுக்கப்புறமா இப்போது இந்த தர்பை இன்னைக்கு நாளைக்கு காலங்காத்தால் அதை போட்டு நீங்கள் விளக்கேற்றுற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. ரொம்ப விசேஷம். அதில் வந்துட்டு அந்த தர்பையும் வச்சுட்டு அதுக்கப்புறமா 1 ரூபாயோ 5 ரூபாயோ காயின் ஏதோ ஒன்றை வச்சுட்டு அதுக்கப்புறம் 2 பச்சரிசி. ஐஸ்வர்யம் நம்ம ஆற்றை விட்டு போகவே போகாது அப்படின்னு சொல்லுவாள். நம்ம ஆற்றுல ஜென்ரலாகவே 2 பச்சரிசியும் இந்த 2 காயினையும் போட்டு தான் எப்போ 1 2 காயின் வச்சுருப்போம். பட் நாளைக்கு வந்து ஸ்பெசிஃபிக்காக வந்துட்டு தர்பையும் அடியில் அந்த விளக்க அடியில் வச்சு நம்ம பண்ணுற மாதிரி ஒன்று ரொம்ப விசேஷம். அது கேட்டது அத்தனையும் கிடைக்கும். அதை நீங்கள் வச்சு நீங்கள் பண்ணினேன்னாக்க எல்லாமே கிடைக்கும். நாளைக்கு முருகப்பெருமானை தயவு பண்ணி மனசார வேண்டிக்கோங்க. ஏன்னா முருகப்பெருமான் ஓம் அப்படிங்கிற பிரணவ மந்திரத்தை சிவபெருமானுக்கு உரைத்த நாள் அது. அது மட்டும் இல்லாமல் வள்ளலார்னு ஒருத்தர் பெரிய மகாராஜா ஒருத்தர் இருந்தார் அல்லவா, அவர் வந்துட்டு பெரிய கோடீஸ்வரர். அவருக்கு வந்துட்டு குழந்தைகள் கிடையாது. அவர் ரொம்ப முருக பக்தர். அவர் இறந்த பிறகு இன்னைய தேதி, அதுவே நாளைய தேதியில் மாசி மகத்தன்னைக்கு இவர் குழந்தையா போய் அவருக்கு திதி கொடுத்தார் அப்படிங்கிறத ரொம்ப ஒரு சிறப்பான விஷயம் அது. ஸோ அதனால தான் நாளைக்கு எல்லாருமே அவாவா முக்கியமானவ யாருக்கு திதி கொடுக்கணுமோ அவளுக்கு தாராளமாக நாளைக்கு கொடுக்கலாம். ஸோ நாளைக்கு இந்த வழிபாடுகளை தயவு பண்ணி நீங்கள் பண்ணினேன்னாக்கா நாளை மாசி மகத்துடைய அத்தனை விசேஷங்களும் நம்ம நிறைவேற்றின புண்ணியம் நமக்கு உண்டு. இந்த தர்பை உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நாளைக்கு ஸ்பெசிஃபிக்காக இதை பண்ணுங்கோ. அந்த காமாட்சி விளக்குக்கு அடியில் வைங்கோ. அதை வச்சுட்டு, ஏன்னா காமாட்சி விளக்கில் குலதெய்வம் வந்து உட்காரும் அப்படின்னு சொல்லுவாள். ஸோ வாசப்பெருக்கி கோலம் போட்டுவிட்டு நாளைக்கு துளசி இருந்தால் துளசிக்கும் தயவு பண்ணி கோலம் போட்டுருங்கோ. ஒரு பிளேட்டில் தான் எப்படியும் நீங்கள் விளக்க வைப்பேன். அந்த பிளேட்டில் இந்த தர்பையை வச்சுட்டு அதுக்கு மேலே விளக்கை ஏற்றி வைங்கோ. காமாட்சி விளக்க ரொம்ப விசேஷம். நாளைக்கு இந்த சிறப்பான நாள், நீங்கள் நினைத்தது அத்தனையும் கிடைக்கட்டும். எல்லாருக்கும் எல்லா காரியங்களும் 100% எல்லாமே நிறைவேறி ஆரோக்கியத்தோடையும் ஐஸ்வர்யத்தோடையும் எல்லாரும் சந்தோஷமாக நினச்ச காரியம் சித்தி அடைஞ்சுட்டு எல்லாரும் நன்னா இருங்கோ. நாளைக்கு இந்த விளக்கு மட்டும் இல்லாமல் நாளைக்கு இனி ஒரு அந்த ஐந்து முகம் பஞ்சமுகம்னு சொல்ல பற்றில அஞ்சு முக விளக்கு, அதையும் நாளைக்கு ஏற்றுங்கோ. ஏற்றினேன்னாக்கா ரொம்ப விசேஷம். எல்லாருமே நன்னா இருங்கோ. ஆயிரங்காலம் தொங்க தொங்க தாலியை கட்டிக்கிண்டு ஆத்துக்கார் குழந்தைகளோட வியாதி வைக்க இல்லாமல் நினச்ச காரியம் சித்தி அடைஞ்சுட்டு ஐஸ்வர்யத்தோடையும் ஆரோக்கியத்தோடையும் எல்லாரும் சந்தோஷமாக இருங்கோ. எல்லாருக்கும் அவ இஷ்ட தெய்வத்தோட அருளும் குலதெய்வத்தோட அருளும் கிடைக்கட்டும். ஓம் நமச்சிவாய. ஓம் வெங்கடேஸ்வர பெருமாளே சரணம். ஓம் ஸ்ரீ ஜெய் மகாகாளியே சரணம். ஓம் வாராகியே சரணம். எல்லாரும் நன்னா இருங்கோ, சரியா?